காங்கோவில் கொரோனாவை விட கொடூரமான ஒரு நோய் பரவிட்டு இருக்கு. இந்த நோயால காங்கோ மட்டும் இல்லை, உலக நாடே கண்ணீர் வடிக்கும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இந்த நோய் பற்றி பார்க்கலாம். கொரோனாவை விட கொடிய நோய் காங்கோவில் கண்ணீர் நோய் அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் திடீர்னு ஒரு ஐம்பத்தி மூன்று பேர் அடுத்தடுத்து நோய்வாய்ப்பட்டு மரணம் அடைகிறாங்க. இதில் மரணமடையக்கூடியவங்களுடைய ஹையஸ்ட் எதனால மரணம் அடைகிறாங்கன்னா, அட் லாஸ்ட் அவங்க இரத்த வாந்தி எடுத்து தொடர்ந்து அழுதுகிட்டேவும் இந்த நோயினுடைய பாதிப்பு இருந்திருக்கு. ஸோ இதுதான் இந்த நோயினுடைய தீவிரம் என்ன அப்படின்ற ஆராய்ச்சிக்குள்ள போறாங்க. ஜனவரி இருபத்தோராம் தேதி ரெண்டு தொலைதூர கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்கள் நோய் பரவல் இருக்குது. அதாவது பக்கத்து பக்கத்துல தூரமா இருக்கக்கூடிய ரெண்டு கிராமங்கள் இருக்கு. ஈக்குவடர் மாகாணத்துல இந்த கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்கள்ல தான் முதல்ல இதனுடைய தொற்று கண்டறியப்படுது. நானூற்று பத்தொன்பது பேருக்கு இப்ப வரைக்கும் அந்த பாதிப்பு இருந்திருக்கிறது. குறிப்பா போலோகோ அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல வவ்வால்களை பிடிச்சிட்டு வந்து மூணு சின்ன பசங்க அதை சுட்டு சமைச்சு சாப்பிட்டதா சொல்றாங்க. இவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இந்த சிறுவர்களும் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமம் ஃபுல்லாவே பரவி இருக்கு. இப்போ இதை பத்தின ஆய்வும் போயிட்டு இருக்கு. இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, காய்ச்சல், குளிர், உடல்வலி, வியர்வை, மூச்சு திணறல், கழுத்து மூட்டு வலி, வயிற்றுப்போக்கு, கடுமையான தாகம், குழந்தைங்க தொடர்ந்து அழுகிறது. அதாவது அழுகு அப்படின்னா வெறும் கண்ணீர் மட்டும் இல்லை, அவங்கள அறியாமே அழுகக்கூடிய அளவுக்கு இந்த நோய் இருக்கு. அதனால இதை கண்ணீர் நோய், அழுகை நோய் அப்படின்னு கூட சிலர் குறிப்பிடுறாங்க. இதனுடைய உச்சபட்சம் என்ன தெரியுமா? உச்சபட்ச அறிகுறிகள், அதாவது இறுதி கட்டத்துல இந்த முதல் அறிகுறி காய்ச்சல் தொடங்கின நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ரெண்டே நாள்ல அந்த நபர்கள்ல பெரும்பாலானவங்க மூக்குல இருந்து ரத்தம் கக்கி ரத்த வாந்தி எடுத்து அல்லது உடல்லையே ரத்தப்போக்கு, அதாவது உடல்லையே ரத்த சிதைவு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ உலக சுகாதார நிறுவனம் இதை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இங்க வரக்கூடிய பல நோய்கள், இங்க மலேரியா, டெங்கு, எபோலா போன்ற நோய்கள்லாம் ரெகுலராக வரக்கூடிய ஒன்றாக இருக்கு. இதெல்லாம் ஒத்து போகுதான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பதிமூணு பேர்கிட்ட சாம்பிள் எடுத்திருக்காங்க பாதிக்கப்பட்டவங்ககிட்ட. விரைவில் அதிகாரப்பூர்வ முடிவுகளை நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புதிய வகை நோயா, இருக்கக்கூடிய நோயிலேயே ஏதாவது மியூட்டேஷன் திரிபு ஏற்பட்டிருக்கா அப்படின்றதும் கூட இப்போதைக்கு விவாதிக்கப்பட்டு வருது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.